அகிலம் காக்கும் ஆயிரம் கண்ணுடையாள். இந்த கோவில்ல இருக்க மூன்று அம்மனோட அவதார சிறப்புகளை பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னா மதுரை மாவட்டம் திருமங்கலத்துக்கு அடுத்து டி குன்னனூர் கிட்ட இருக்கிற மகா சக்தி பீடத்துல ஸ்ரீ ஆயிரம் கண்ணுடையாள் கோவில் இருக்கு. இங்க இருக்கிற அம்மன் சமயத்துல வந்து சங்கடங்களை தீர்க்கும் சமயபுரத்தாலோட உற்சவ திருநாமமான ஆயிரம் கண்ணுடையாள் என்ற பெயர்ல அம்பாள் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாள். இந்த கோவில்ல இருக்க அம்மன் நாற்பத்தி ஒரு அடி உயரத்துல கம்பீரமா அமர்ந்த கோலத்துல காட்சியளிக்கிறாங்க. இந்த அம்பாளை தரிசிக்க வரும் பக்தர்களோட குறைகளை தீர்ப்பவளாக அருளாசி செய்து வருவதா சொல்லப்படுது. இந்த ஆயிரம் கண்ணுடையாள் கோவில் சுமார் மூன்று ஏக்கர் பரப்பளவுல ரொம்பவே அமைதியான சூழல்ல இருக்குமாம். இந்த ஆயிரம் கண்ணுடையாள் அம்மனை தவிர இந்த கோவில்ல ஸ்ரீதேவி கருமாரி அம்மன், சொர்ணகர்ஷண பைரவர், நாகராஜர், நாகராணி, புற்று அம்மன் சுயம்பு பீடம், அதுக்கப்புறம் வாசல்ல நின்ற குளத்துல பதினெட்டாம் படி கருப்பசாமி இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த கோவிலோட முக்கிய தெய்வங்களா ஆயிரம் கண்ணுடையாள், மகா வராகி தேவி, பஞ்சமுக பிரத்யங்கரா தேவின்னு மூன்று அம்மன்கள் இருக்காங்க. இந்த மூன்று அம்மன்களும் முக்கியமான தெய்வங்களாக இருந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் அற்புதமான கோவில் இதுன்னு சொல்லப்படுது. இந்த மூன்று அம்மன்களான ஆயிரம் கண்ணுடையாள், மகா வராகி தேவி, பஞ்சமுக பிரத்யங்கரா தேவி இந்த மூன்று அம்மன்களும் தனித்தனி சன்னதியில இந்த கோவிலோட பிரதான தெய்வங்களாக இருக்காங்களாம். பக்தர்களை காக்கும் இந்த மூன்று அம்மன்களோட அவதார சிறப்புகளையும் இந்த அம்மன்களோட அருளை பெற பக்தர்கள் வணங்கி வழிபடும் முறைகளையும் அதனால ஏற்படும் நன்மைகளை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். அம்பிகையோட நித்திய கன்னிகளாக தோன்றியவர்கள் தான் சப்த கன்னியர்கள்னு சொன்னாலும் இவங்களோட தோற்றம் பத்தி பல கதைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வராகி அம்மனை பத்தி பார்க்கலாம். பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கவுமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி இவங்கெல்லாம் சப்த கன்னியர்கள். இந்த வரிசையில ஐந்தாவதா இருக்கிறது வராகி அம்மன். இந்த வராகியம்மனை பஞ்சமி தாயின்னு சொல்லப்படுது. இந்த வராகியம்மன் வாழ்க்கையில ஏற்படுற பஞ்சங்களை போக்குபவள்னு சொல்லப்படுது. இந்த வராகியம்மனோட தோற்றம் கோபத்தோட உச்சமாக இருக்குமா. ஆனா கோபத்தோட உச்சமாக இருந்தாலும் பக்தர்களுக்கு அன்பு மலையை பொழிபவள்னு சொல்லப்படுது. இந்த வராகியம்மன் திருமாலோட வராக அவதார அம்சமா சொல்லப்படுது. வராகியம்மன் நான்கு கரங்களோடு வராக முகத்தோடையும் மனித உடலோடையும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாளாம். சப்த கன்னியர்களே வேறுபட்ட தோற்றத்தோட இருக்கிற அம்மன்னு சொன்னா இந்த வராகியம்மன் தானா. இந்த வராகியம்மன் மிருக பலத்தையும் தேவகுணத்தையும் கொண்டு பக்தர்களோட துன்பத்தை தீர்ப்பவள்னு சொல்லப்படுது. அன்னை பராசக்தியோட போர்ப்படை தளபதியா வராகியம்மன் இருப்பதால வராகியம்மனை வழிபடுபவர்களுக்கு மூன்று உலகத்திலையும் எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஆன்றோரோட வாக்கா சொல்லப்படுது. ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வமாக வராகியம்மன் சொல்லப்படுது. இந்த வராகியம்மனை செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் ஏழரை சனி, கண்டக சனின்னு எந்த சனி திசையால் தொல்லைகளை அனுபவிப்பவராக இருந்தாலும் இந்த மூன்று நாட்கள்ல தீபமேற்றி வராகியம்மனை வழிபட்டால் சனியால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து மீளலாம்னு சொல்லப்படுது. இதை தவிர வராகியம்மனை வழிபட ஏற்ற நாளாக பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை திதிகள்ல வழிபட்டா சிறப்பு பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த வராகியம்மனுக்கு பஞ்சமி, பௌர்ணமி அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமைகள்ல தேங்காய் மூடியில நெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபட்டா வேண்டிய பலனை கொடுப்பதாக புராணங்கள்ல சொல்லப்படுது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பிரத்யங்கரா தேவி பத்தி. நரசிம்ம அவதாரம் எடுத்த பெருமாளோட உக்கிரத்தை போக்குறதுக்கு வழி தெரியாம தேவர்களும் முனிவர்களும் தவித்து நின்றாங்களாம். அப்போ தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான் கிட்ட வேண்ட சிவபெருமானும் சரபு என்ற பறவையாக உருவெடுத்து வந்தாராம். அதாவது சரபு அப்படின்னா பறவையும் பூதமும் மிருகமும் கலந்த புதிய வடிவம் அது. அந்த உருவத்தோட சிவபெருமான் நரசிம்மரோட போர் செய்தாராம். அப்போ நரசிம்மர் கண்ட பேரண்டம் அப்படின்ற ஒரு பறவையை உருவாக்கி இருக்காரு. அந்த பறவை சிவபெருமானை எதிர்த்ததாம். உடனே சிவபெருமான் அவரோட நெற்றிக்கண்ல இருந்து பிரத்யங்கரா தேவியை உருவாக்கினாராம். அந்த பிரத்யங்கரா தேவி பேரண்ட பறவையை அப்படியே விழுங்கிடுச்சாம். அதுக்கப்புறம் சிவபெருமான் நரசிம்மரோடு போரிட்டு வென்று அவரோட ஆக்ரோஷத்தை குறைத்து சாந்திப்படுத்தினாராம். சிவபெருமான் வடிவெடுத்த சரபு பறவையோட ரெக்கையோட ஒரு பகுதியா பிரத்யங்கரா தேவி இருப்பதா புராணங்கள்ல சொல்லப்படுதாம். இந்த பிரத்யங்கரா தேவியோட தோற்றம் நான்கு சிங்கங்களை பூட்டிய ரதத்தில் சிம்ம முகத்தோடு எட்டு கைகளோடு மிக கோபமான பார்வையோடு உக்ரமான வேகத்தோடு இருப்பவளா சொல்லப்படுது. இந்த பிரத்யங்கரா தேவிய காலகண்டி, பைரவ மகிஷின்னு பல பெயர்களால அழைக்கப்படுது. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கும் பிரத்யங்கரா தேவிக்கு மிளகாய் வற்றலை கொண்டு யாகம் செய்வாங்களாம். இந்த யாகத்துக்கு நிகும்பலா யாகம்னு பெயராம். மிளகாய் வற்றலை கொண்டு செய்யப்படும் யாகமான நிகும்பலா ஹோமத்துல கலந்து கொண்டு பிரத்யங்கரா தேவியை மனதார வேண்டிக்கிட்டா எதிர்ப்புகள் விலகும்னு சொல்லப்படுது. எடுத்த காரியம் எல்லாத்தையும் நிறைவேற்றி தருபவள் பிரத்யங்கரா தேவின்னு சொல்லப்படுது. அமாவாசையில் இந்த அம்மனை வழிபடுவது ரொம்பவே புண்ணியமா சொல்லப்படுது. அதுலயும் உக்ர தேவதையாக இருக்கும் இந்த பிரத்யங்கரா தேவியை தரிசிப்பதால வாழ்க்கையில பல மாற்றங்களையும் ஏற்றத்தையும் தருவதா பக்தர்களால சொல்லப்படுது. கடைசியாக பார்க்க போறது ஆயிரம் கண்ணுடையாள். வராகி அம்மனுக்கும் பிரத்யங்கரா தேவிக்கும் முதன்மை தெய்வமா அன்னை ஆயிரம் கண்ணுடையால் விளங்குவதா சொல்லப்படுது. ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமையில இந்த ஆயிரம் கண்ணுடையாள் கோவில்ல பெருவிழா நடக்குமா. அப்போ ஆடி மாத பூக்குழி வைபவம் ரொம்பவே சிறப்பா நடக்குமா. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஆயிரத்தி எட்டு கலசாபிஷேகமும் குடும்ப நல வேள்வியும் வெகு சிறப்பா இந்த கோவில்ல நடக்குமா. அதே மாதிரி தை மாத பௌர்ணமியில இருமுடி திருவிழாவும் நடக்குமா. இந்த திருவிழால பக்தர்கள் மாலை போட்டு விரதம் இருந்து செவ்வாடை அணிந்து இருமுடி கட்டி இந்த கோவிலுக்கு வந்து ஆயிரம் கண்ணுடையாளுக்கு அகல் விளக்கு பூஜை செய்வாங்களாம். ஒவ்வொரு திருவிழா அப்பவும் இந்த ஆயிரம் கண்ணுடையாள் கோவில்ல இருக்க நாற்பத்தி ஒரு அடி ஆயிரம் கண்ணுடையாளுக்கு குடம் குடமா பாலாபிஷேகமும் கூடை கூடைய பூக்களால அபிஷேகமும் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் பக்தர்களுக்கு அன்னதானமும் போடுவாங்களாம். இந்த விழா அப்போ பல்வேறு பகுதிகள்ல இருந்து பக்தர்கள் வந்து இந்த அம்மனை தரிசிச்சுட்டு போவாங்களாம். ஆயிரம் கண்ணுடையால மனதார வேண்டிக்கிட்டா பில்லி சூனியம் விலகி பூமி வாஸ்து வியாபாரம் கடன் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகள் தீர்வதாகவும் கல்வி செல்வம் ஞானம் பெருக வழி கிடைப்பதாகவும் கண் திஷ்டிகள் எதிரிகள் தொல்லைகள் இல்லாம வளமான வாழ்வுகள் கிடைப்பதாகவும் இந்த கோவிலுக்கு அடிக்கடி வந்துட்டு போற பக்தர்களால சொல்லப்படுதாம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த ஆயிரம் கண்ணுடையாள் கோவில்ல யாகம் பூஜைகள்னு ரொம்பவே சிறப்பா நடக்குமா. இந்த பூஜைக்கு பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து பக்தர்கள் வந்து கலந்துகிட்டு இந்த அம்மனை தரிசிச்சுட்டு போவாங்களாம். தெய்வீக மனத்தோட இருக்க இந்த கோவில்ல மேலும் ஒரு சிறப்பு இருப்பதா சொல்லப்படுது. அது என்னன்னா சிவபெருமானோட பத்னி அம்சமானவள் ஆயிரம் கண்ணுடையாள் என்பதால இந்த கோவில்ல காசிலிருந்து கொண்டு வரப்பட்ட பானலிங்கமும் ஆவுடையும் சுற்றி பதினெட்டு சித்தர்கள் அமர்ந்த கோலத்துல பூஜை செய்யற விதமாக அமைந்த அந்த சிலைய தனி சன்னதியில பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்களாம். பெரும்பாலும் வட மாநிலங்கள்ல உள்ள சிவன் கோவில்ல தான் பக்தர்கள் சிவலிங்கத்தை தொட்டு வணங்குவாங்க. ஆனா வட மாநிலத்துல இருக்கிற சிவன் கோவில போல இங்கேயும் பக்தர்கள் அந்த சிவலிங்கத்தை தொட்டு வணங்குவதோடு அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் அர்ச்சனைன்னு பண்ணி சிவலிங்கத்தை வழிபடலாமா. இது இந்த ஆயிரம் கண்ணுடையாள் கோவில்ல இருக்கிற தனி சிறப்பா சொல்லப்படுது. மதுரை மாவட்டம் திருமங்கலத்து பக்கத்துல இருக்கிற இந்த ஆயிரம் கண்ணுடையாள் கோவிலுக்கு யாராவது போயிருந்தீங்கன்னா இந்த கோவில்ல இருக்கிற அம்மன்களோட சிறப்பை பத்தி கமெண்ட் பண்ணுங்க.